ஹாய் குட்டீஸ், பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இன்னைக்கு நாம கடவுள் திருக்குறள்ல கடவுள் வாழ்த்துல பத்தாவது பாட்டை அதனுடைய பொருளையும் தெரிஞ்சுக்க போறோம். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதவர். பிறவி பெருங்கடல் நான் உங்களுக்கு அப்பவே சொன்னேன் இல்லையா, பாவம் புண்ணியம். நம்மளுக்கு எவ்வளோ பாவம் இருக்கோ எவ்வளோ புண்ணியம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மறுபடியும் மறுபடியும் பிறக்கிறோம். மறுபடியும் மறுபடியும் இன்பம் துன்பம் எல்லாத்தையும் அனுபவிக்கிறோம். புண்ணியம் செய்தால் இன்பம், பாவம் செய்திருந்தால் புண்ணியம் துன்பம். அந்த மறுபடியும் மறுபடியும் பிறக்கிற அந்த பெரிய துன்பமான நிலையை இல்லை நிலைகளிலிருந்து அந்த பிறவி பெரு கடல், கடல்ல நீந்துற மாதிரி ரொம்ப தூரம் நீந்தணும் இல்லையா? கடல்லலாம் கடல்ல நீந்தினா உடனே ஏதோ இப்படி போயிட்டு இப்படி வந்துடலாம் அப்படின்னு சொல்ல முடியுமா? ரொம்ப தூரம் நீந்திக்கிட்டே இருந்தாலும் கடல் இருந்துக்கிட்டே தானே இருக்கும். அந்த மாதிரி பிறவி பெருங்கடல் ரொம்ப தூரம் நம்ம பறந்து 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 வாழறோம் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் அதிலிருந்து நம்மளை யார் மீட்பாருன்னா இறைவனுடைய பாதங்களை வணங்குறவங்களை இறைவன் காப்பாற்றுவார். அப்படி இறைவனை நினைக்காம இருக்கிறவங்கள இறைவன் மறுபடியும் மறுபடியும் அவங்களுடைய பாவ புண்ணியங்களை அதுக்கேற்றபடி பிறக்கட்டும்னு அப்படி இருந்துருவாங்க. அப்போ நாம் நம்ம நம்மளுடைய பாவ புண்ணியங்களால் மீண்டும் மீண்டும் பிறந்து மீண்டும் மீண்டும் இன்பம் துன்பங்களை அனுபவிக்கிறோம். அதனால் இனிமேல் நாம் என்ன பண்ணணும்னா இறைவனுடைய பாதங்களை வணங்கணும். நம்ம மனசால நினைக்கணும், முதல்ல நினைக்கணும். அதாவது ஐம்புற ஐம்புலன்கள், ஐம்பொறிகள், கண் காது மூக்கு. கடவுளை கோயிலில் போனால் கடவுள் விக்கிரகம் இருக்கும், அதை பார்க்கணும், நல்லதை பேசணும், நல்லதை நினைக்கணும், மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும், உடலால் செய்யணும், மனசால் கெட்டது செய்யக்கூடாது, மனசால் எண்ணங்களால் கெட்டது செய்யக்கூடாது. அந்த மாதிரி குணங்களெல்லாம் நாம் ஏற்றுக்கும் போது இறைவன் எட்டு குணங்களோடு இருக்காருன்றாங்க இல்லையா, அந்த மாதிரி நாம் ஐந்து பொறிகளிலையும் நல்லதையே பார்க்கணும், நல்லதையே நினைக்கணும், நல்லதையே பேசணும், நல்ல செயல்களை செய்யணும், என் மனசால கெட்டதை நினைக்கக்கூடாது. இதெல்லாம் பண்ணாமல் இறைவன் என்ன நினைக்கும் பொழுது அவருடைய பாதங்களை வணங்கும் பொழுது நமக்கு பிறவி பெருங்கடல்ல இருந்து பிறவி பெருங்கடல் என்ற ஒரு பெரிய நிலையிலிருந்து நம்மளை காப்பாற்றி நம்மளை கரையில் சேர்த்துருவார். யாரு? இறைவன். இறைவனை வணங்கணும். இறைவனால் என்ன அந்த மாதிரி வணங்கும் பொழுது நமக்கு என்னென்ன பயன்கள் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம பெரிய தாத்தா திருவள்ளுவர் திருக்குறள்ல முதல் அதிகாரத்துல சொல்லியிருக்கார்.
ஓகேவா? இனிமேல் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? காலையில் எந்திரிச்ச உடனே இறைவனை முதல்ல நினச்சிட்டு அப்புறம் தான் எழுந்து மற்ற வேலைகளை செய்யணும். அதே மாதிரி தூங்கும் போதும் ஒரு முறை ந இறைவனை நினச்சிட்டு அப்புறமா தூங்கணும். ஓகேவா? அவ்வளோதானே உங்களால் முடியும். ஏன்னா நீங்கள் படிக்கணும், ஸ்கூலுக்கு போகணும், நிறைய வேலைகள் இருக்கு இல்லையா? ஓகே, அதுக்குள்ளே ஒரு ரெண்டு நிம் ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் ரெண்டு முறையாவது இறைவனை வணங்குங்க. சரியா? ஓகே.